வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மஞ்சேரி தாங்க வந்திருக்கோம். நம்ம செம்மஞ்சேரியில் வீடியோ போட்டு ரெண்டு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. ஷார்ட்ஸ் தான் போட்டுட்ருப்பேன் நான். ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால செம்மஞ்சேரியில் என்னென்ன மீன்லாம் வருது, மீனோட ரேட் என்னன்றதை அந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் வரீங்கன்னா முதல் தடவை நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ உள்ளே போயிட்டு என்னென்ன மீன்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு போட்டு ஏற்கனவே வந்துச்சு. இப்போ இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாறை மீன்லாம் இருந்தது. பாறை மீன், ஐல மீன், காளா மீன், அதுக்கப்புறம் வாழை மீன்லாம் இருந்தது. உங்களுக்கு இந்த வாழை மீன்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு வாழை மீன், ஏழு வாழை மீன் போட்டு இரநூறுபா சொல்லியிருந்தாங்க. இந்த காளா மீன்லாம் சின்ன சின்ன காளா மீன், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுபா. இப்போ வந்து ஐல மீன் வந்து ரொம்ப அதிகமாக வருது. ஐல மீன் சீசன் நினைக்கிறேன்.
காசு இருமா தரமா இருமா போடலாம் இரு.
போடுங்க போடுங்க.
இது யாருக்குப்பா கொடுத்தா?
அது அவருக்கு.
ஏன்னா எடுண்ணா.
அங்கெல்லாம் நிறைய நிறைய கொடுக்குறீங்க.
அண்ணா அண்ணா வியாபாரம் பண்ணுற நேரத்துக்கு வந்து ஆ இல்லைங்க, நீ ஒன்றும் பண்ணலாம் வராதுண்ணா.
சில்லறை இருந்தா கொடு. எல்லாருக்கும் எங்க போட்டோம்? எவ்வளோ? இரநூறுபா போடுதாப்பா. அப்படி வேணுமா?
அண்ணா நீங்கள் எடுங்கண்ணா. அண்ணா நீங்கள் இதுமாரி வியாபாரம் பண்ண முடியாது, எடுங்கண்ணா. எடு.
எழுநூறுவா கொடுப்பா. எழுநூறுபா.
ஏம்மா எனக்கு மீதி ரூபா கொடுங்க, நாங்கள் வெட்டுறதுக்கு.
இதோ தருவேன் தருவேன் நான் தரேன்.
சில்லறை இல்லை, எங்க அங்கே தானே கொடுக்குற. சில்லறை இல்லை, இப்போ தரேன்.
இந்த போட்டில் பாருங்கள், சங்கரா மீன், ஐல மீன், அதுக்கப்புறம் பெரிய பெரிய நெத்திலி மீன்லாம் இருந்தது. நெத்திலி மீன் அவங்க ரேட் சொல்லியிருப்பாங்க எழுநூறுபான்ட்டு. அது ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான். மற்றபடி சங்கரா மீன், ஐல மீன்லாம் வந்து இன்றைக்கி நிறையவே கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போட்லேயுமே வந்து நெத்திலி மீன் வந்ததுங்க. அதனால் நீங்கள் போன உடனே மீன் வாங்கிடாதீங்க. ஒரு ரெண்டு மூணு போட்டு பாருங்கள், எந்த போட்டில் மீன் ரேட் கம்மியாக இருக்கோ அங்கே வாங்குங்க.
இது பிடிங்கண்ணா.
ஏன்னா என்ன என்ன ரொம்ப சின்னதாக இருக்குது.
அண்ணா நீங்கள் வேறண்ணா, மீன் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது.
ஒரே ஒன்று போட்டுருந்தேண்ணா, ரொம்ப சின்னதாக இருக்குதுங்கண்ணா. நைனா நான் கேட்க மாட்டேன்ண்ணா, ஒன்றே ஒன்று போட்டுருந்தேண்ணா.
ஆ இந்தா அப்போ கொடுங்கண்ணா.
இந்த கொடுங்கண்ணா.
போடு. ஆ
நவீன் என்னடா நான் போகிறேன். என்னடா அம்மா இருக்குது தள்ளி இங்கே வியாபாரம் பண்ண போகிறேன்.
என்னடா
எப்பா இதை வாங்கி போட்டு காசு வாங்க.
எங்க அவன் போயிட்டான் அண்ணா.
முந்நூறுரூபா வாங்க. போய் தள்ளுமா.
ஐயோ
இன்றைக்கி ரேட்டு செம்மஞ்சேரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கரா மீன்லாம் எட்டு சங்கரா மீன் வந்து முந்நூறுரூபாங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வாங்கியிருக்க முடியாது. ஐநூறுரூபா கம்மி கொடுக்க மாட்டாங்க. நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா மீன் ரேட்லாம் கம்மியாக இருக்குது. நீங்கள் சங்கரா மீன், ஐல மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரேட் கம்மியாகவே கிடைக்கும்.
இல்லை காணாம போடுவா.
அண்ணா இரநூறுவா கொடுண்ணா.
இரநூறுபா கொடு, இரநூறுவா கொடு. போட்டு வாங்கப்பா.
இரநூறுவா கொடுண்ணா.
பாப்பா அந்தாண்டு பாப்பா.
இரநூறுவா கொடுண்ணா.
என்னம்மா இன்னும் ரெண்டுலாம் போட மாட்டாங்கப்பா. ஆ அதுக்கு மேலே போட மாட்டாங்க. இன்னும் ரெண்டுலாம் எப்படி போடும்?
கவர் இருக்கா?
ஓ நண்டு இல்லையாண்ணா?
தண்ணி வேணும். தண்ணி.
இன்றைக்கி செம்மஞ்சேரியில் பார்த்தீங்கன்னா மீன் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. இரநூறுபாய்க்கு முந்நூறுபாய்க்குலாம் கொடுத்தாங்கன்னா பார்த்தாங்களா நம்ம சங்கரா மீனை. முதல்ல வந்து ஐநூறுரூவாய்க்கு கம்மி தரமாட்டாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப எல்லா போட்லேயுமே வந்து சங்கரா மீன் அயில மீன் வந்ததுனால எனக்கு கம்மியாகவே கொடுத்தாங்க. அயில மீன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து மீனே வந்து முந்நூறுரூவா கொடுத்தாங்க. முதல்ல வந்து அவ்வளோ கொடுக்க மாட்டாங்க. இப்போ என்னடான்னா ரேட்டு ரொம்ப கம்மியாகிட்டு இருக்குது. நேற்றுலேருந்து ரேட் ரொம்ப கம்மியாக தான் சொன்னாங்க. நாளைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க நாளைக்கு நீங்கள் போய் பாருங்கள், மீன் ரேட்லாம் கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். அயில மீன் சங்கரா மீன் வேணும்னா தாராளமாக வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெத்திலி மீனும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்துருதுங்க. இந்த போட்டில் பாருங்கள், ஃபுல்லாகவே நெத்திலி மீன் தான், பெரிய பெரிய நெத்திலி மீன். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே கவரில் கொடுத்துட்டு இருந்தாங்க. கூட்டம் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. தாராளமாக வாங்கலாம். இந்த நெத்திலி நீங்கள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு எந்த மார்க்கெட்டையும் வாங்க முடியாது. ஐஸ் போட்ட மீனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுபாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா விற்கிறாங்க மார்க்கெட்டில். உங்களுக்கே தெரியும் இவ்வளோ பெரிய நெத்திலி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்மஞ்சேரியில் ரேட்டு செம்ம கம்மியாக இருந்ததுங்க. நான் இதுவரைலாம் பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி செம்ம கம்மியாக இருந்தது. இந்த மாதிரி நெத்திலி மீன்லாம் பார்த்தீங்கன்னா விட்றாதீங்க, டக்குன்னு வாங்கிடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் முதல்ல பார்த்தாங்க ஒருத்தர் எழுநூறுபா சொன்னாங்க பார்த்தீங்களா, முதல்ல நம்ம போட்டிருந்தோம் பார்த்தீங்களா எழுநூறுபான்ட்டு. இவர்கிட்ட வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது, அதிகமாகவும் கொடுத்தாரு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து கூட்டம் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இரநூத்தம்பது ரூபான்னு ஒரு கவர் ஃபுல்லாகவே வந்ததுங்க இரநூத்தம்பது ரூபாய்க்கு.
நீ அங்கே மீன் எடு, மீன் எடு.
இருங்கப்பா, எடுத்து போடுறாங்க எங்களுக்கு.
யார் போய் எடு, எடுப்பா. தள்ளி போடணும். ஒரே ஒரு நிமிஷம், ஒருத்தர் தான் கொடுத்தா நான் வர முடியும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு போட்டில் வந்து ஃபுல்லாகவே கவலை மீன் தாங்க. கவலை மீன் வலைக்கு தான் போயிருந்தாங்க. நேற்று இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கவலை மீன் பிச்சு கடாசுனாங்களாம், அவ்வளோ கவலை மீனாக. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவலை மீன் கிடைக்கும், நாளைக்கும் போவாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு கவலை மீன் தேவைப்பட்டதுன்னா நாளைக்கு போய் வாங்கிக்கோங்க. ஒரு கவரே பார்த்தீங்கன்னா வந்து ரேட்டு வந்து உங்களுக்கு வந்து நூறுரூபா தான். ஒரு அண்ணன் கூட பார்த்தீங்கன்னா எட்நூறுரூபா தாங்க. இது வந்து மக்கள் நீங்களும் வாங்கிக்கலாம், வியாபாரிகள் யாருன்னா பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா மீன் வரத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து மீன் ரேட்லாம் கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. ஒரு அண்ணன் கூட எட்நூறுரூவாவா?
ஆமாண்ணா, நீங்கள் ரெண்டு நாள் ஆகுது. நேற்று இன்னைக்கு தானே கவலை இருக்குது. பாறை மீன் இருக்குது.
ஒரு கவர் எவ்வளோ இது?
நூறுரூபா.
நூறுரூவா ஒரு கவரு.
நூறுரூபா கவர் ரேட்டு கம்மி தான். மீன் ஃபுல்லாக என்ன?
ஆ,
அப்படியே முந்நூறுவா கொடுக்குறதா கொடுங்க, எடுத்துன்னு போங்க. எதுவா எது வேணுமே எடுத்துக்கலாம்.
இந்த பாறை மீன் எவ்வளோ? முந்நூறா?
ஆமாண்ணா. ஏண்ணா மீன் நிறைய தானே இருக்குது எல்லாம்.
ம்.
சால மீன் தான்.
நண்டு
நண்டு இரநூத்தம்பது ரூபா கொடுத்து என்ன?
இந்த நண்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா சொன்னார். நம்ம இரநூறுபா கேட்டால் கூட கொடுத்துருவாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களாம் தங்கமானவங்க தான். நம்ம வந்து கண்டினியூஸாக அவங்ககிட்ட வாங்கிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அவங்கள. அதனால் கண்டிப்பாக கம்மியாக தான் கொடுப்பாங்க. இந்த போட்டில் வந்து சூப்பரான மீன்லாம் இருந்தது. கிழங்கா மீன், வெள்ளை கிழங்கா மீன் இருந்தது, காளா மீன்லாம் இருந்தது. அதெல்லாம் மொத்தமாக நான் கேட்டுட்டு வாங்கியிருப்பேன். நான் இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால என்னால் வாங்க முடியல. இல்லைன்னா கண்டிப்பாக நான் வாங்கிட்டு போயிருப்பேன் எல்லா மீனுமே. இந்த அண்ணன் கூட எவ்வளோண்ணா இது?
இப்போ இன்னைக்கு ரேட்டு எட்நூறுவா போகுது.
கூட எட்நூறு எட்நூறுவாண்ணே.
எட்நூறுரூவா இன்னைக்கு ரேட்டு.
முந்தா நாள் ஆயிரம் ரூபா போச்சு.
நாளைக்கு
நாளைக்கு கிடைக்கிறத பொறுத்து தானே.
நாளைக்கு அது கிடைக்கிறத பொறுத்து தானே.
பொறுத்து தான் ரேட்டு
ஆமாம்.
நிறைய வந்துச்சுன்னா ரேட்டு கம்மியாயிடும்.
கம்மியாயிடும்.
மீன் கம்மியாக வரும்போது நூறுரூபா எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளோதான் வித்தியாசம்.
அவ்வளோ நூறுரூவா எக்ஸ்ட்ரா ஆகும். நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பேன் முதல்ல, ஒரு போட்டில் வந்து நிறைய நெத்திலி மீன்லாம் வந்துருந்துன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. முதல்ல வந்து அப்படியே கூறு கட்டி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வெயிட் போட கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஒரு கிலோ வந்து நெத்திலி வந்து இரநூத்தம்பது ரூபா. இந்த போட்டில் வந்து ஃபுல்லாகவே நெத்திலி தான். இன்னும் வலையிலேருந்து எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. கரெக்டாக வந்து ஒரு ஒம்பது ஒம்பதரை வரலாம் கிடைக்கும் உங்களுக்கு மீன் இங்கே. அது மேலே வந்தீங்கன்னா மீன் கிடைக்காது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் நெத்திலி. நான் என்னைக்கு நெத்திலி மீன் வாங்கணும்னு நினைக்கிறேனோ அன்றைக்கெல்லாம் வரவே வராது நெத்திலி மீன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா போட்லேயுமே நெத்திலி மீன் தான். சர்வ சாதாரணமாக கிடச்சிது நெத்திலி மீன் இன்றைக்கி. அதுவும் பெருசு பெருசாக சூப்பராக இருந்தது. அப்படியே அப்படியே பார்க்குறதுக்கே சும்மா அப்படியே பளிங்கு கல் மாதிரி இருந்ததுன்னா நீங்களே பாருங்களேன். இப்போ ஒரு போட்டு வந்திருக்குது. அந்த போட்டில் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அந்த போட்டில் பாருங்கன்னா ஃபுல்லாக சங்கரா தாங்க. சங்கரா அயில மீன் தான் இருக்குது. எல்லா போட்லையும் இனிமேல் வர போட்டில் வந்து எல்லா போட்லையும் பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் அயில மீன் தான். கண்டிப்பாக நாளைக்கு வந்து இந்த மாதிரி மீன்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. சங்கரா மீன், அயில மீன், நெத்திலி மீன்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கவலை மீன்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நாளைக்கு போய் பாருங்கள், மீன் ரேட்லாம் எப்படி இருக்குது, கம்மியாக இருக்கா இல்லை அதிகமாக இருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி ரேட்டு ரொம்ப கம்மியாக தாங்க இருந்தது. என்னை பொறுத்தவரை ரேட் கம்மியாக தான் இருந்தது. இந்த மீனோட பேர் ஒரிஜினல் பேர் என்ன இது?
அரலுண்ணா.
அரலா?
ம்.
அரல் ஃபிஷ். இல்லை நாக்கு மீன், நாக்கு மீன்றாங்களா சில பேர். நாக்கு
நா நாக்கு இது இது இதுதான் நாக்கு.
இதான் நாக்கு. இந்த மீன் இந்த மீனில் ஒரே மீனா?
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் ஒரே இனம்.
ஆ, எவ்வளோண்ணா அது?
ரொம்ப டேஸ்டான மீன்.
ஆ அதான் அதான்.
அது ரொம்ப நல்லா இருக்கும். அது
ஆ எவ்வளோ அது?
நல்லா இருக்கும் அந்த மீன். முந்நூறுவா அது.
ஒரு மீன் முந்நூறுரூவா.
ஆ, முந்நூறுவாய்க்கு.
இந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா காசிமேட்டில் எவ்வளோ பேர் வாங்கிட்டு போவாங்க தெரியுமா? ஆனால் இங்கே வந்து இதை சீண்டவே மாட்டுறாங்க, யாருமே வாங்கவே இல்லை. இதோட டேஸ்ட் வந்து யாருக்குமே தெரியல. அடுத்த வாட்டி நீங்கள் இந்த மீனை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மீனை வந்து யாரும் வாங்காதனால என்ன பண்ணுறாங்கன்னா இது டேரெக்டாக மார்க்கெட்டுக்கு போகுது. ஒன்று கோவளம் மார்க்கெட் போகும், அப்படி இல்லைன்னா கேளம்பாக்கம் போயிடும். இந்த மீன் தான் ஒரிஜினல் நாக்கு மீன். இதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த மீனை பார்த்துட்டு நாக்கு மீன் நாக்கு மீன் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நாக்கு மீன்னா இதுதாங்க ஒரிஜினல் மீன். மக்களே, நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த ஈசிஆர் சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பீச் சைடில் எந்த மார்க்கெட்டில் வாங்கினாலும் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைக்கும். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பிடிச்ச மீன் தான் எல்லாமே. ஆஃப் அன் ஹவர் உயிரோடையே இருக்கும் மீன். இந்த மாதிரி மீனை நீங்கள் காசிமேட்டில் கூட கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க, நான் அடிச்சு சொல்லுவேன். இந்த மாதிரி மீனெல்லாம் வாங்கின்னு போயிட்டு ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கிட்டு போயிட்டு சமைச்சு சாப்பிட்டா அதோட ருசி எப்படி தெரியுமா இருக்கும், சொல்கிறதுக்கே வார்த்தை வரலங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுவும் இந்த சங்கரா மீன்லாம் சொல்லவே தேவையில்ல. சுட சுட சாப்பிட்டா அப்படியே நெய் மாதிரி உள்ளே இறங்குங்க. செம்மஞ்சேரியிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஃப் இருக்கும், நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன் நான். இப்போ ஃபஸ்ட் ஆஃபில் நம்ம வீடியோ எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் ஆஃபில் போயிட்டு அங்கே என்னென்ன மீன்லாம் வருதுன்னு பார்க்கலாம். இந்த ஆஃப்லேயும் பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் தான். இப்போ கூறுக்கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, ஒருத்தவங்க வாங்குறாங்க இந்த சங்கரா மீன். ஐநூறுரூபாங்க சங்கரா மீன். சைஸ் பாருங்கள், இதோட சைஸு செம்ம ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பிடிச்சி அப்படியே எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் ரேட்டு சொன்னீங்கன்னா தானே நான் பார்த்து வருவாங்க.
அது என்ன ஒரு இரநூறுவா வரும்.
ஆ, இரநூறுவாவா?
இந்த வாழை மீன்னா இரநூறுபாக்கு எவ்வளோ தருவீங்க?
வாழை மீன் ஆறு வரும்.
இரநூறுவாய்க்கு ஆறு அக்கா. இது இன்றைக்கி ரேட்டு, நாளைக்கு ரேட்டு ஏறுமாண்ணா? எப்படிண்ணா?
நாளைக்கு கொஞ்சம் ரேட் ஏறும்.
நாளைக்கு ஏ ரேட்டு ஏறலாம். ஞாயிற்றுக்கிழமைண்ணா
ஞாயிற்றுக்கிழமைனா கொஞ்சம் ஏறும்.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு இரநூத்தம்பது ரூபா கொடுப்பாங்க.
அந்த நண்டு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அதே தான் சங்கரா மீன், ஐல மீன் தான் இருந்தது. ஐல மீன்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுபாய்க்கு வந்து ஆறு ஐல மீனும் முந்நூறுபாய்க்கு வந்து பத்து ஐல மீனும் கொடுத்துட்டு இருந்தாங்க. சைஸ் பாருங்கள், நல்ல சைஸாக இருந்தது. இரநூறுவா எத்தனை மீன் கணக்காத்தான்?
ஐயா ஒரு மீன் இரநூறுபா மீன் வேணுமா? ஓ, இரநூறுபா எத்தனை மீன் கேட்குறீங்களா?
ஆ ஆ
ஐயா பெரிய பெருசாக இது ஆறு மீன் வரும்.
இரநூறுவாய்க்கு ஆறு மீனா?
ஆமாம்.
எத்தனை கிலோண்ணா இருக்கும் அது?
நாலு கிலோ இருக்குண்ணா.
ஆ, நாலு கிலோ இருக்கும்.
நாலு கிலோ
அலாத்தி இதுண்ணே எவ்வளோண்ணா இது?
ஆமாம், எல்லாம் தொள்ளாயிரண்ணா.
தொள்ளாயிரரூவா. இதில் முள் அதிகமாக இருக்கும்ல?
ஆமாம், முள் பெருசு பெருசாக இருக்குண்ணா.
முள் பெருசு பெருசாக இருக்கும். சரிண்ணா, ரைட்.
ஒன்று ரெண்டு போட்டு கொடுப்பா இன்னும் அண்டை வீட்டுக்காரர்.
இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீனாக இருந்ததுங்க. அலாத்தி மீன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கல் சங்கரா, அப்புறம் புள்ளி கனவாலாம் இருந்தது. இந்த கல் சங்கராலாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வந்து ஆறு மீன் வந்து ஐநூறுரூபாங்க. ஒரு மீன் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு கூட தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி கனவா பாருங்கள். இந்த புள்ளி கனவா வந்து ஒரே ஒரு புள்ளி கனவா அப்படியே லைவாக இருக்குது. ஆயிரத்தி இரநூறுபான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த புள்ளி கனவா எவ்வளோண்ணா இது?
இது கதவா கதவா சொல்லுவாங்க.
புள்ளிக்கிழமா
அது புள்ளிக்கலமா?
ஆ, இது கதவா சொல்லுவாங்க.
இது கலவா.
அண்ணா இது எவ்வளோண்ணா இந்த புள்ளி கனவா?
செங்கோர்லி செங்கோர்லி. அது ஆயிரத்தி இரநூறுண்ணா.
ஆயிரத்தி இரநூறா?
ஆ,
எஸ்கோட் போடு.
எக்ஸ்போர்ட் குவாலிட்டி இல்லை இது?
ஆ ஆ ஆமாம். இன்னும் கூட உயிரோட இருக்குது பேர் மீன்.
அதான் லைவ் ஆகுது.
மீன் வாங்க வரலையா அப்படின்னா நீங்கள் வீடியோ தான் எடுக்க வந்தீங்களா?
இன்னும் கூட உயிரோட இருக்குது பேர் மீன்.
அது சொல்லுங்கள்.
இன்னைக்கு சனிக்கிழமைனால எங்களால் இன்னைக்கு வாங்க முடியாது.
இந்த சீலை எவ்வளோ?
நாங்கள்.
இது எவ்வளோங்கக்கா க்ளீன் க்ளீன் பண்ணுறதுக்கு?
நூறுரூபா.
நூறுரூபானா ஒரு கவரா?
ரெண்டு கவர்.
ரெண்டு கவருக்கு நூறுரூபா. எந்த மீன் இருந்தாலுமா?
பெருசாக இருந்தால் அது தனி ரேட்டு தான். சின்ன மீனாக இருந்தால்
பெருசாக இருந்தால் தனி ரேட்டு. இப்போ சங்கரா இந்த மாதிரி ஐல மீன்லாம் வந்து ரெண்டு கவர் நூறுரூபா.
ஆமாம்.
ஆ,
மீன் அளவு பொறுத்து தான்.
அளவை பொறுத்து இருக்குது ரேட்டு.
ஆமாம்.
ஓகே மக்களே, செம்மஞ்சேரியில் எல்லா போட்டும் வந்துடுச்சு. எல்லா போட்லேயும் வந்து வீடியோ எடுத்து போட்டாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிஷ் மார்க்கெட் தான் சொல்லுங்கள், அங்கே வீடியோ எடுத்து போடலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.